அப்படி என்னம்மா வேலை?
ஏனென்றா
ஆ.
ஏய், யாரா கவனம் மாட்டீங்க என்ன?
அமைதியா இருக்கு ராஜா.
ஆ,
தொடர்ந்து கத்துட்டு வர நாங்க
கவனம் மாட்டீங்க. அஞ்சு பேர். ஏய் ஏய்,
கலாட்டா பண்ணக்கூடாது. பண்ணாதான் கேட்கணும். சரிதானா?
கூத்து பண்ணுவாங்க ஒரு மணி.
நம்ம ஊர்லயே நம்மளே கலாட்டா பண்ணக்கூடாது. நீ அவனை சொல்ல, அவனை சொல்லு.
டேய் யார் ஆனுங்க? டேய் யார் மேல பாருங்க நீங்க.
ஏய் உய்யா, ஏய் போயாங்க.
டேய் ஏதுடா நீங்க ஃபர்ஸ்ட் அங்க இருந்தா உணவு எங்க கூசம் வந்து வந்தாங்க.
அம்மா, எங்க ரெண்டு பேருக்கு
ஏய்,
வேலை இல்லப்பா.
எங்க இருவருக்கு வேலை இல்ல. அப்படி உங்களுக்கு என்னதான் வேலை?
யாரா மாதிரி பண்ணுங்க.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
மொத்த நான் பணம் தூக்கி ஒரு தலைமையில வச்சுருவோம் உங்க தலைமையிலையா.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களா?
வாங்குற எட்நூறு போதுமே, போதுமா.
போதுமா? ஆ ஐயோ ஆ வர்றா.
நீ சின்ன பையன், இத பார்க்க கூடாது. வேலை அடிச்சிடும், கடுமையா போயிடும்.
ஐயோ ஓடு ஓடு ஓடு.
ஓடு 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 ஓடு.
ஓ ஓ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா.
ஓ ஓயா.
நாலு லைட் கட்டா போது வரீங்க. ஓ ஓ
ஏய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சா புரோகிராம் படுத்துச்சா முடியல, தொண்டை கட்டிக்குது, முடியலப்பா.
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா? ஆ ஆ சரிடாமா.
ஆமா, ஏன் நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க?
ஏய் போடா, டேய் போடா.
நானா
ஏய் சப்ப போடா.
இங்க பார்க்க கூடாதா?
காத்து அடிச்சதுன்னா பறந்து போயிடு உள்ள போய்.
அப்படியே உனக்கு கல்ச்சா இது?
அந்த அந்த வாரங்கிற கொம்பு பிடிச்சிங்கன்னு அப்படியே நின்று போ. போடா உள்ள. சொல்றாங்கன்னா போனங்க எட்டி எட்டி பாத்துக்கிறேன். ஆறு கட்ட கேமரா
டேய், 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 டேய். படுத்துக்க ராஜா, படுத்துக்கடா செல்லம், படுத்துக்கடா குட்டி.
என்ன பத்துவா?
கும்மா மாட்டு சாப்பிட்டு சிக்கன் ரைஸ்.
ஆ சரிம்மா.
படுத்துக்க ராஜா, படுத்துக்கப்பா.